ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கவே முடியல. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக விவசாயி அவருடைய கொல்லையிலேருந்து பறிச்சிட்டு வந்து விற்கிறாரு. இது அரை கிலோ 40 ரூபா தாங்க. அரை கிலோ 40 ரூபா. இது ரகம் எனக்கு அவ்வளோவா ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. வெள்ளை கத்திரிக்காயும் பச்சை கத்திரிக்காயும் நீட்டாகவும் இருக்குது, குண்டாகவும் இருக்குது. ரகம் எனக்கு புரியல. ஆனால் வந்து இது 40 ரூபாய்க்கு இவ்வளோ கத்திரிக்காங்க. எனக்கு வந்து இவ்வளோ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்லேருந்து ஒன்று கூட இது தேவையில்லை, இது சொத்தை மொத்தல் அப்படிலாம் இல்லாமல் எல்லா கத்திரிக்காயும் அருமையாக இருக்குதுங்க. காரக்குழம்பு, அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு, இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையான கத்திரிக்காங்க. பார்க்கும்போதே பச்சையாக சாப்பிடணும் போல் எனக்கு ஒரு வெறித்தனம். உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து 20 ரூபாய்க்கு 40 ரூபா அரை கிலோ. 12 கத்திரிக்காய் இருக்குது. கண்டிப்பாக நம்மளாம் ஒரு செடி வச்சு அதில் கத்திரிக்காய் பறித்து வெறுத்து போயிடுவோம் கத்திரிக்காவே. அந்த அளவுக்கு இதை அவ்வளோ சிறப்பாக விவசாயம் பண்ணி விவசாயம் நேரடியாக கொடுக்கும்போது நமக்கு இந்த விலைக்கு கிடைக்கிது. புதுசாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பிள்ளைங்கள கண்டிப்பாக நம்ம எங்கெங்கேயோ இட்டுட்டு போகிறோம். நம்ம காய்கறி வாங்க கூட அவங்கள நம்ம இட்டுட்டு போகணும். அவங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள்னு அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்து நீ இதை வாங்கு, அப்படி நல்ல காயாக எடு அப்படின்னு சொல்லிட்டு பழக்கப்படுத்தணும். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் பழகியிருக்கோம். முக்கால்வாசி எங்கள் ஹஸ்பண்டு தான் போவார். என் பையன் கூட நல்லா என்னை விட செலக்ட் பண்ணுவான் காய்கறிலாம். இது வந்து எனக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசை. நம்ம பிள்ளைங்களுக்கு காய்கறி இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடனே ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காமல் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த காயுடைய தன்மை மாறுறதுக்கு முன்னே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம சமைச்சு சாப்பிட்டா தான் அந்த காய்க்குரிய நல்ல சத்தும் அதோடைய தனித்துவமான சுவையும் நமக்கு கிடைக்கும். இதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you friends. நான் இது வந்து கத்திரிக்காய் தொக்கு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெண்டும் ஒன்று விட்டு ஒரு நாள் செஞ்சிடுவேன். Thank you friends.